சத்தியமும் கிருபையும் வருக வருகவே, நன்மையும் மேன்மையும் தொடர்க தொடர்கவே. சத்தியமும் கிருபையும் வருக வருகவே, நன்மையும் மேன்மையும் தொடர்க தொடர்கவே. வலப்புறத்தில் மகிமை, இடப்புறத்தில் இனிமை, வருக வருகவே, ஆமேன், வருக வருகவே, வருக வருகவே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மிலே பெருகுவதாக. சங்கீதங்களின் புஸ்தகம் 85ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலே, கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, steadfast love and faithfulness meet, righteousness and peace kiss each other. முதலாவதாக கிருபையும் சத்தியமும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Steadfast love and faithfulness. இதிலே தென்படுவது என்ன? தேவனின் உடன்படிக்கை அன்பு தெரிகிறது. இன்னும் நம்புகிற அளவுக்கு அவர் இருக்கிறார். God's covenant love and reliability. இது தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை காட்டுகிறது. இந்த உறவு இயேசுவிலே பூரணமானது. இரண்டாவதாக நீதியும் சமாதானமும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Righteousness and peace. இதிலே நாம் கவனிப்பது என்ன? There is God's justice and wholeness. தேவனின் நீதியும் அவருடைய முழுமையும் இங்கே தென்படுகிறது. தேவன் உங்களோடு இருந்தால் உங்களுக்கு சமாதானம். அப்படி என்றால் முழுமையும் உங்களுக்கு தேவன் தருகிறார். ஜாக் வெல்மேன் என்பவர், அவர் ஒரு எழுத்தாளர், கிறிஸ்டியன் அப்பாலஜெட்டிக்ஸ் போதகராகவும் இருந்தார். அவர் என்ன சொல்லுகிறார்? No one can have the peace of God until they are at peace with God. தேவனோடு சமாதானம் இல்லாத நிலையில் நமக்கு தேவ சமாதானம் இருக்காது. ஆகவே தேவனோடு இந்த நாளிலே சமாதானத்தை வைத்துக் கொள்ள உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, உம்முடைய கிருபைக்காக நன்றி சொல்கிறோம். உம்முடைய கிருபையும் சத்தியமும் எங்களை சந்திக்கிறது, நீதியும் சமாதானமும் எங்களை சந்திக்கிறது. எல்லாம் இயேசுவிலே எங்களுக்கு கிடைத்தன. அதற்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உம்மோடு நாங்கள் சமாதானம் கொள்ளாதபடி தேவ சமாதானம் எங்களுக்கு கிடைக்காது. இந்த பரிசுத்த நாட்களிலே உம்மோடு நாங்கள் சமாதானம் செய்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.